பிறக்க முக்தி திருவாரூர், தரிசிக்க முக்தி சிதம்பரம், இறக்க முக்தி காசி. திருவண்ணாமலை என்ற பெயரை நினைத்தாலே முக்தி வந்து சேரும். திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக உள்ளது. ஒரு முறை இங்கு வந்து தரிசனம் செய்தால் போதும், மீண்டும் மீண்டும் பக்தர்களை கவர்ந்து இழுப்பதால் இதற்கு காந்தமலை என்றும் பெயருண்டு. திருவண்ணாமலை என்ற பெயர் வர காரணம், அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்றும் அண்ணா என்றால் நெருங்க முடியாது என்றும் பொருள். ஒரு முறை விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்கள் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி வந்தது. அவர்கள் இருவரும் சென்று ஈசனிடம் முறையிட்டார்கள். அப்பொழுது எம்பெருமான் ஜோதி வடிவமாக தோன்றி, என் அடியையும் முடியையும் யார் பார்க்கின்றீர்களோ அவர்களே பெரியவர் என்று கூறினார். விஷ்ணு வராக ரூபம் எடுத்து அடியை தேடிச் சென்றார். பிரம்மா அன்னப்பறவை ரூபம் எடுத்து முடியை காண சென்றார். விஷ்ணு திரும்பி வந்து என்னால் அடியை காண முடியவில்லை என்று தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மாவோ முடியை பார்த்ததாக பொய் கூறினார். இதற்கு சாட்சியாக தாழம்பூவை பொய் கூற சொன்னார். தாழம்பூவோ அவர் முடியை பார்த்தார் என்று பொய் கூறியது. இதனை கேட்டதும் ஆக்ரோஷமாக ஈசன் ஒரு நெருப்பு பிழம்பாக தோன்றினார். இனி எனக்கான பூஜையில் தாழம்பூவை சேர்க்க கூடாது என்றும் பிரம்மாவுக்கு இந்த உலகில் எங்குமே ஆலயங்கள் இருக்கக்கூடாது என்றும் இருவருக்கும் சாபமிட்டார். பிறகு தேவர்கள் அனைவரும் வந்து வேண்டவே மனம் குளிர்ந்து ஒரு மலையாக தோன்றினார். அதனால் இதற்கு திருவண்ணாமலை என்று பெயர். பிரம்மாவாலையும் விஷ்ணுவாலையும் நெருங்க முடியாத மலை. ஆணவத்தால் ஒருபோதும் ஈசனை நெருங்க முடியாது, அன்பினால் மட்டுமே அவரை நெருங்க முடியும் என்ற தத்துவத்தை உணர்த்தும் மலை திருவண்ணாமலை. இந்த பிரபஞ்சம் எப்பொழுது தோன்றியதோ அப்போது இருந்தே இந்த மலை இருந்திருக்கிறதாம். கிருதாயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் உள்ளது. திருவண்ணாமலையின் மலையின் உயரம் 2688 அடி. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஸ்தலிங்கங்களும் உள்ளன. இன்றும் இங்கு பல சித்தர்கள் உருவமாகவும் அருவமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் எங்கு இருக்கின்றாரோ அங்குதானே சித்தர்கள் அனைவரும் இருப்பார்கள். அடிக்கு 1008 லிங்கங்கள் அமைந்துள்ளது என்பார்கள். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலும் ஒவ்வொரு தரிசனமாக 27 தரிசனத்தை நம்மால் பார்க்க முடியும். திருவண்ணாமலை கோயில் 24 ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இங்கு உள்ள மகிழ மரம்தான் தல விருட்சமாக உள்ளது. இந்த ஆலயத்தை முழுவதுமாக கட்டி முடிக்க சுமார் 1000 ஆண்டுகள் ஆயிருக்குன்னு இங்கு உள்ள கல்வெட்டுகள் மூலம் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டில் மகிழ மரத்தடியில் சுயம்புவாக தோன்றிய லிங்கத்திற்கு ஒரு சின்ன சுவர் வைத்து கோயில் கட்டியிருக்காங்க. 4ஆம் நூற்றாண்டில் கருவறை செங்கல்லால் கட்டப்பட்டிருக்கிறது. 5ஆம் நூற்றாண்டில் ஒரு சிறு ஆலயமாக கட்டப்பட்டிருக்கிறது. 6, 7, 8ஆம் நூற்றாண்டில் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வராலும் அண்ணாமலையார் போற்றி பாடப்பெற்றார்.
9ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசு செல்வாக்கு அடைந்தது. அந்த சூழ்நிலையில்தான் அண்ணாமலையார் ஆலயமும் மாற்றம் பெறத் தொடங்கியது. முதலாம் ஆதித்த சோழன் செங்கல்லால் ஆன கருவறையை அகற்றிவிட்டு கருங்கல்லால் ஆன கருவறையை கட்டியிருக்கிறார். சோழர்கள் காலத்தில் இந்த ஆலயம் விரிவடைய தொடங்கியது. முதலாம் ராஜேந்திர சோழன் கொடிமர ரிஷி கோபுரத்தையும் சுற்றுச்சுவர்களையும் கட்டினார். வீர ராஜேந்திர சோழ மன்னனால் கிளி கோபுரம் கட்டப்பட்டது. அதன் பின் திருவண்ணாமலை ஆலயம் கம்பீரம் பெற தொடங்கியது. 12ஆம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழனால் உண்ணாமலை அம்மனுக்கு தனி சன்னதி கட்டியிருக்கிறார். 14ஆம் நூற்றாண்டில் வடக்கு, தெற்கு, மேற்கு பகுதிகளில் கோபுரங்கள் கட்டப்பட்டது. பொய்சால மன்னன் வீர வல்லாளன் இத்திருப்பணிகளை செய்தார். 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசர் கிருஷ்ண தேவராயருக்கு திருவண்ணாமலையை மிகவும் பிடித்து போயிற்று. 217 அடி உயரத்தில் கம்பீரமாக ஓங்கி உயர்ந்து நிற்கும் கிழக்கு ராஜகோபுரம், சிவகங்கை தீர்த்தகுளம், ஆயிரம் கால் மண்டபம், இந்திர விமானம், விநாயகர் தேர் இவை அனைத்தும் கிருஷ்ணதேவராயரின் முக்கிய திருப்பணிகள் ஆகும். 1529இல் கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி முடிவு பெற்றது. அதற்கு பிறகு தஞ்சை மன்னர் செவ்வப்ப நாயக்கர் கிழக்கு ராஜகோபுரத்தை 1590இல் கட்டி முடித்தார். 9 கோபுரங்களுடன் திருவண்ணாமலை அழகுடன் காட்சி அளிக்கிறது. 1179ஆம் ஆண்டு கட்டப்பட்ட உண்ணாமலை அம்மன் ஆலயத்தை முழுவதுமாக அகற்றிவிட்டு புதிய சன்னதியை நாட்டுக்கோட்டை நகரத்தார் கட்டி கொடுத்தனர். அது மட்டும் அல்லாமல் அண்ணாமலையார் கோயிலை முழுமையாக திருப்பணி செய்து 12/6/1903ஆம் ஆண்டு, 4/6/1944ஆம் ஆண்டு, 4/4/1976ஆம் ஆண்டு ஆகிய ஆண்டுகளில் கும்பாபிஷேகம் நடத்தி வைத்த புண்ணியமும் நாட்டுக்கோட்டை நகரத்தாரையே சேரும். மன்னர்களில் கிருஷ்ண தேவராயரும் பல்லவ மன்னன் கோப்பெருஞ்சிங்கனும் செய்த திருப்பணிகள் அளவிடவே முடியாதது. இன்று நாம் திருவண்ணாமலை ஆலயத்தை வியந்து பார்க்கிறோம் என்றால் அதற்கு இந்த இரு மன்னர்களும் அண்ணாமலையார் மீது வைத்த பக்தியே காரணம். எத்தனையோ மன்னர்கள் திருப்பணி செய்த போதிலும் வல்லாள மகாராஜா மீது அண்ணாமலையாருக்கு அதிக பாசம். அதற்கு காரணம் வல்லாள மகாராஜா வாரிசு எதுவும் இல்லாமல் தவித்ததுதான். அவர் மீது இரக்கப்பட்ட அண்ணாமலையார் அவரை தன்னுடைய தந்தையாக ஏற்றுக்கொண்டார். அவருக்கு இறுதி சடங்கும் செய்தார் என்று கூறப்படுகிறது. மாசி மகத்தன்று அண்ணாமலையார் திருமேனி சம்பந்தனூருக்கு எடுத்து செல்லப்பட்டு தந்தையாகிய வீர வல்லாளனுக்கு திதி கொடுப்பதாக கூறப்படுகிறது. திருவண்ணாமலைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இருந்தவர் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் அன்று மலையின் உச்சியின் மீது ஏற்றப்படும் தீபம் உலக பிரசித்தி பெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி அண்ணாமலையானை போற்றி புகழ்ந்து பாடுகின்றனர். மாதந்தோறும் வரும் பௌர்ணமி நாட்களில் குறைந்தது 20 லட்சம் பக்தர்கள் கிரிவலமாக வருகின்றனர். இதற்கெல்லாம் ஒரே காரணம் அண்ணாமலையான் மீது அவர்கள் வைத்த அன்பு மட்டுமே காரணம். அன்பு ஒன்றால் மட்டுமே ஈசனை அடைய முடியும். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி வந்து சேரும்.